ஃப்ரெண்ட், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூவில் முட்டை பொடி மாஸ் எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாழைப்பூவில் வந்து இது மாதிரி இருக்கும் உள்ளர. இதை மட்டும் எடுத்துடணும். எல்லா பூவுலையுமே இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். இதை எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லை போனால் ஒரு மாதிரி சிறுவும் கசப்பாக இருக்கும். இதோட போடக்கூடாது. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இதை எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா சிறுவாக கட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து சமைக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, 4 முட்டை, 2 வெங்காயம், 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலை தேவையான அளவு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் கடலப்பருப்பு, மிளகு பொடி கொஞ்சம்.
இதில் நம்ம பருப்பு சேர்த்துப்போம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை கூட சேர்த்துப்போம். நல்லா வதங்கிடுச்சு. அதான் கூட இந்த எடுத்து வச்சுக்கிற பூ எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த 4 முட்டையும் இதாக கூட சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதாக கூட வந்து நம்ம 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளை நம்ம சேர்த்துக்க போகிறோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாழைப்பூ முட்டை பொடி மாஸ் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.